Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இப்போ காலையிலிருந்து ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, கோலிவுட்ல ஒரே பரபரப்பா இருக்கு. என்ன அப்படி ஒரு பரபரப்பு அப்படின்னா, இந்த தனுஷனுடைய கேவலமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது நான் சொல்லலைங்க, நடிகை nayanthara அவர்கள் வந்து சொல்றாங்க. தனுஷனுடைய முகத்திரையை கிழித்து தொங்க விட்டுக்கிறாங்க nayanthara. கிட்டத்தட்ட மூணு பக்க அறிக்கை, dhanush எப்படிப்பட்ட ஆளுன்ற மாதிரி மூணு பக்க அறிக்கை வந்து nayanthara அவர்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அப்படின்னா மூணு பக்க அறிக்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், நயன்தாராவுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆகுது. ரெண்டு வருஷத்துக்கு மேலாயும் அவங்களுடைய திருமணத்தை நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் நெட்ஃபிளிக்ஸ்ல வந்த பாடு இல்லை. இல்ல வருமா அப்படின்னா கண்டிப்பா வரும். ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து விக்னேஷ் சிவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, எங்களுடைய பிரம்மாண்ட திருமணம் கண்டிப்பா நெட்ஃபிளிக்ஸ்ல வரும், காத்து கொண்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் சிவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நிலையில தான் இன்னைக்கு தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் நேரடியா குத்து சண்டையே அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன ஒரு குத்து சண்டை அப்படின்னா, nayanthara கடந்து வந்த பாதைகள், nayanthara சினிமாவில் அறிமுகமானதுல இருந்து இன்னைக்கு லேடி சூப்பர் ஸ்டார் ஆன வரைக்கும் அந்த திருமணத்துல ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன யாரு கூட இருந்த இயக்குனர் ஏன்னா ஐடியா கொடுத்துருப்பாப்புல. அதனால nayanthara அவர்கள் வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு இதுல அவங்க வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல எல்லா தயாரிப்பாளர்கிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, லெட்டர் அனுப்பிச்சு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா எல்லாருமே பெருந்தன்மையா nayanthara நடித்த எல்லா தயாரிப்பாளர்களும் பெருந்தன்மையா போட்டுக்குமா, அது சின்ன கிளிப்பு தானே போட்டுக்குங்க, வீடியோ போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பெருந்தன்மையா சொல்லியிருக்காங்க. இதை யார் வந்து சொதப்பல் பண்றது அப்படின்னா நடிகர் dhanush. ஆமா, நானும் ரவுடிதான்ற படத்துல nayanthara, இயக்குனர் விக்னேஷ் சிவன், விஜய் சேதுபதி நடிச்சிருந்தது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்னா எப்படி இருக்கும், எல்லாருமே ஷூட்டிங் ஸ்பாட்ல போட்டோஸ் எடுத்திருப்பாங்க, ஒரு மாண்டேஜ் எல்லாம் எடுத்திருப்பாங்க, ஏதாவது ஒரு கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பர்சனலாகவும் எடுத்திருப்பாங்க. அதே போல நயன்தாராவோட திருமணத்துல நானும் ரவுடி தான் அப்படின்ற படத்துல அந்த போட்டோஸ், அந்த ஒரு சின்ன கிளிப்பிங் சாங்ஸும் இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷிடம் வந்து ஒரு கடிதம் வந்து அனுப்பி இருக்கிறாங்க. ஆனா அவர் மூஞ்சில அடிச்ச மாதிரி பத்து கோடி ரூபா கொடுங்க அப்புறம் தான் தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கூட இருந்தவன்னா ஒரு ஐடியா கொடுத்துருப்பாங்க தனுஷ்க்குன்னா, அண்ணன் அண்ணன் தயவு செய்து கொடுக்காதங்க, நயன்தாராவோட கல்யாணம் நெட்ஃபிளிக்ஸ்ல வாங்கியிருக்காங்க, அது கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு முப்பது கோடியா இருக்கும்னா நம்ம ஏன் ஓசியில கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவனா கூட இருந்தவன் ஐடியா கொடுத்துருப்பான். அந்த ஒரு விஷயத்துல நீங்க அதை பயன்படுத்தினா எங்களுக்கு பத்து கோடி நஷ்டீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு சம்மன் அனுப்பியிருக்காரு dhanush அவர்கள் நயன்தாராவுக்கு. இந்த நிலையில தான் இன்னைக்கு மூணு பக்கம் அறிக்கையில தனுஷை கிழிகின்னு கிழிச்சி அந்த அறிக்கையில வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. தனுஷுடைய மறுமுகத்தை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. dhanush இப்படிப்பட்டவரா அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. உங்களுடைய கேவலமான இந்த செயலு கடவுள் பார்த்துன்னு தான் இருக்கான், கடவுள் உங்களுக்கு நல்லா கூலி கொடுப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயங்கள்லாம் வச்சுட்டு மறுபடியும் உங்களுடைய படம் இசை வெளியீட்டு வரும், நீங்க ரசிகர்களை ஏமாத்துற மாதிரி நான் சொன்ன விஷயங்களையும் ஒரு கதை கட்டி விடுங்க அப்படின்னு வந்து அந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன கிளிப்புக்கு இவ்வளோ பெரிய போராட்டமா அப்படின்றது தான் இப்போ எல்லாருடைய கேள்வி. dhanush பெருந்தன்மையாக அந்த சின்ன கிளிப் கொடுத்துருந்தா என்ன அப்படின்ற விஷயங்களும் கோலிவுட் வட்டாரத்தில் ஒரு சின்ன பேச்சுகளும் இருக்கு. ஆனால் தனுஷோட செயல் வந்து தனுஷுக்கு பின்னாடி வந்தவங்களாம் டாப் ஸ்டாராக இருக்கிறாங்க, இவர் இன்னும் அந்த நிலையிலே தான் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களையும் வந்து குறிப்பிட்டு nayanthara அவர்கள் அந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. அது யாரை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிவகார்த்திகேயன்லாம் நீங்க அறிமுகப்படுத்தணும் தான். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்களா கலெக்ஷன்லையும் சரி, இப்போ இருபத்தி ரெண்டு படம் தான் இருக்கு, உங்களோட எந்த அளவுக்கு அவர் ஸ்டாரா இருக்கிறாரு அப்படின்னு உங்க முகத்திரையை கிழித்து சொன்ன மாதிரியே இருக்கு. நான் சொல்ல, nayanthara அவர்கள் வந்து சொல்றாங்க. dhanush இந்த விஷயத்துல என்ன முடிவெடுக்க போறாருன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியல. ஆனா ஆனா nayanthara அவர்கள் வந்து தனுஷுக்கு சாபம் இட்ட மாதிரியே அறிக்கை கொடுத்திருக்காங்க. நானும் லீகலா ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன், உங்களுடைய இந்த கேவலமான செயல் கடவுள் பார்த்துன்னு தான் இருக்கிறான், உங்களுக்கு நல்லா கூலி தருவான் அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. தனுஷை எந்த அளவுக்கு அவங்க கழுவி கழுவி ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. ஆனா இந்த செயல் மக்களிடையே எப்படி இருக்கு அப்படின்றது தான் நம்மளுக்கு வந்து முக்கியம். இப்போ dhanush வந்து நயன்தாராவிடம் பத்து கோடி கேட்டது கரெக்டா, இல்லை nayanthara இது மாதிரி அறிக்கைகளை கொடுத்து தனுஷை கேவலப்படுத்துனது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீங்க அந்த செய்தியை படிச்சுட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த விஷயத்துல dhanush அவர்கள் சரியான முடிவு எடுத்திருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. இந்த விஷயம் இன்னும் எந்த அளவுக்கு பூகம்பமா வெடிக்கும் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.